அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் வந்து குழந்தை வளர்ப்பை பற்றி தான் பேச போகிறேன். நான் வந்துட்டு சில புக்ஸில் படித்து தெரிஞ்சுக்கிட்டேன் சில விஷயங்கள். அதை வந்து இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த காலத்தில் குழந்தை வளர்ப்பு அப்படிங்கிறது வந்துட்டு நம்மளுக்கு வந்து ஒரு ஓட்டப்பந்தயம் மாதிரி, ஏதோ காம்படிஷனில் கலந்துக்கிட்ட மாதிரி தான் நமக்கு இருக்குது. என்னென்னா, காலையில் தூங்கிட்டு இருக்க குழந்தைய அவசர அவசரமாக எழுப்பி அவங்களுக்கு குளிப்பாட்டி சாப்பாடை அவசர அவசரமாக ஊட்டி வேன் எப்போ வரும்னு சொல்லி பார்த்துட்டு இருந்து அவசரமாக நம்ம வேனில் ஏற்றி விட்டு ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டுறோம். அதுக்கப்புறம் சாயந்தரம் வந்துட்டு ஸ்கூல்லேருந்து வந்ததும் வீட்டுக்கு வந்த உடனே இன்றைக்கி என்ன ஹோம் ஒர்க்கு, இன்றைக்கி எவ்வளோ மார்க்கு, அதை பற்றி தான் நம்ம பேசுகிறோம். அதெல்லாம் பேசாமல் நம்ம வந்துட்டு பிள்ளைங்க வந்தோடனே உனக்கு இன்றைக்கி ஸ்கூல் எப்படி போச்சு, உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்தாங்களா, ஜாலியாக இருந்தியா அப்படின்னு நம்ம பேசிட்டு அதுக்கப்புறமேலு கொஞ்சம் நேரம் விளையாடுறதுக்கு டைம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு ஸ்கூலில் ஹோம் ஒர்க்கு மார்க்ஸை பற்றி பேசினோம்னா பரவாயில்ல. ஆனால் நம்ம அப்படியெல்லாம் பண்ணுறதில்ல. நம்ம வந்து நிறைய எதிர்பார்க்குறோம், நம்ம குழந்தைகிட்டருந்து நிறைய எதிர்பார்க்குறோம். நல்லா படிக்கணும், இதுலெல்லாம் மெடல் வாங்கணும், இவ்வளோ சர்டிஃபிகேட்ஸ் வாங்கணும், இவ்வளோ ப்ரைஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம நிறையா எதிர்பார்க்குறோம் நம்ம. ஆனால் குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்தோடனே இத்தனை கேள்வி நம்ம கேட்குறதுனால உடனே அவங்க வந்துட்டு ஒரு மாதிரி அப்செட் ஆயிடுவாங்க. என்னடா இது வந்தோடனே இந்த மாதிரி நொய் நொயின்னு கேட்டிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்போவே ஆஃப் ஆயிடுறாங்க அவங்க. அப்படியெல்லாம் செய்யக்கூடாது. வந்த உடனே குழந்தைங்கள ஃபஸ்ட்டு கொஞ்சம் நேரம் நம்ம கை கால் மூஞ்சி கழுவிட்டு ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு ஏதாச்சும் கொடுத்துட்டு விளையாட விடணும். விளையாட ஒரு மணி நேரமாவது விளையாடணும். சாயந்தரம் விளையாட விட்டுட்டு அதுக்கப்புறமேல நாம் வந்துட்டு இதெல்லாம் கேட்கணும், என்னென்னு சொல்லிட்டு ஹோம் ஒர்க் என்னன்னு சொல்லிட்டு டைரியை பார்க்குறது, அதுக்கப்புறம் படிக்க வைக்கிற வேலையெல்லாம் நம்ம பண்ணணும். அதே மாதிரி குழந்தைங்க கூட இருக்கிற டைம் வந்துட்டு நம்ம யூஸ்ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணணும். சில விஷயங்கள் வந்து நம்ம குழந்தைங்க சொல்லிக் கொடுக்கணும். கண்களை பார்த்து எப்படி பேசுவது, தைரியமாக எப்படி பேசுகிறது, அப்புறம் கான்ஃபிடெண்ட்டாக எப்படி இருக்கிறது, சில விஷயங்களை வந்துட்டு எல்லாத்துட்டையும் தைரியமாக எப்படி பேசுகிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குழந்தைங்கள மோட்டிவேட் பண்ணணும். நீ முதல்ல உன்னைய நம்பு, அப்போ தான் உன்னால் சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிக் கொடுக்கணும். அப்போ தான் குழந்தைங்களுக்கும் அவங்க மேலே வந்துட்டு ஒரு தைரியம் வரும். ஓகே, நம்மளால் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தைரியம் வரும். அதே மாதிரி குழந்தை வளர்ப்பு அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு பெரிய கலை மாதிரி. நம்ம வந்து நம்மளாம் ஸ்கூலில் படிக்கும்போது எனக்கு வந்துட்டு இந்த சப்ஜெக்ட் வரல, மேக்ஸ் வராது, சயின்ஸ் வராது, இங்கிலீஷ் வராது அப்படிலாம் சொல்லுவோம்ல. அது மாதிரி நம்ம வந்துட்டு குழந்தைங்கள வந்து குறை சொல்லிகிட்டே இருக்கிறோம் அப்படின்னா நமக்கு தான் வந்துட்டு குழந்தைங்களுக்கு வளர்க்க தெரியல அப்படின்னு சொல்லி அர்த்தம். அது நானும் அப்செட் பண்ணுறேன், ஏன் நானும் வந்துட்டு ஏன் இப்படி பண்ணுற, ஏன் இப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு நானும் கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்ருப்பேன். அது ரொம்ப தப்பு. நம்ம வந்து குழந்தைய குறை சொல்ல குறை சொல்ல குழந்தைங்கள வந்து நம்ம டீமோட்டிவேட் பண்ணுற மாதிரி தான் ஆகும். அதனால அந்த மாதிரி நம்ம பண்ணக்கூடாது. குழந்தைங்க வந்து நம்ம கையில் கிடைக்கும்போது, பிறந்த உடனே நம்ம கையில் கிடைக்கும்போது குழந்தைங்க வந்துட்டு நல்லா ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு ஒயிட் பேப்பர் மாதிரி தான். அந்த குழந்தைங்கள வந்துட்டு அந்த பேப்பரில் நம்ம எப்படி கிறுக்கிறதும் இல்லை அழகான ஒரு ஓவியமாக கொண்டு வரதும் அது நம்ம கையில் தான் இருக்குது.
சில குழந்தைங்க வந்துட்டு சொல்கிற விஷயத்த உடனே கேட்டு புரிஞ்சுக்கிட்டு செஞ்சுருவாங்க. சில குழந்தைங்கள் வந்து கொஞ்சம் லேட் பண்ணுவாங்க. இப்போ ஒரு பேப்பரில் நம்ம எழுதுகிறோம், அந்த பேப்பரில் வந்துட்டு நம்ம பென்சிலில் எழுதுகிறோம், அது சரியாக தெரிலன்னா என்ன பண்ணுவோம், நம்ம ஒரு ஸ்கெட்சில் எழுதுவோம். அதுலேயும் சரியாக தெரிலன்னா ஒரு பெரிய மார்க்கர் எடுத்து எழுதுவோம். அந்த மாதிரி தான் குழந்தைங்களை வந்துட்டு நம்ம சொல்கிறத கேட்கல அப்படின்னு சொன்னால் மறுபடியும் வந்து திரும்ப திரும்ப சொல்லி அவங்களுக்கு அதை புரிய வைக்கணும். நம்ம சின்ன குழந்தைங்களா இருக்கும்போதே நம்ம வந்துட்டு சில நல்ல பழக்கங்கள் வந்துட்டு சொல்லி கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க உடனே புரிஞ்சுப்பாங்க. இல்லை பெரியவங்களானதுக்கப்புறம் நம்ம எதுவாக சொல்லிக் கொடுப்போம் அப்படின்னு நினச்சோம்னா வந்துட்டு உடனே நம்ம அதை மாற்ற முடியாது. அதனால சின்ன பிள்ளைங்களுக்கு நம்ம எல்லாம் பழக்கப்படுத்திடணும். அதே மாதிரி பெற்றோராக இருக்கிற நமக்கு வந்து நிறைய கடமைகள் இருக்குது. பிள்ளைங்களை பார்த்துக்கணும், படிக்க வைக்கணும், அதுக்கு ஃபீஸ் கட்டணும், வீட்டுக்கு ரெண்ட்டு கொடுக்கணும், வீட்டில் செலவு பார்க்கணும், சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நிறைய கமிட்மெண்ட் இருக்குது. அதோட பெரிய வேலையை குழந்தைய நல்லபடியாக வளர்க்கணும், நல்லா பொறுப்பாக வளர்க்கணும், அதுவும் அதோட பெரிய கடமை அது. எல்லா அம்மா அப்பாவுமே குழந்தைங்களை வந்து நல்லபடியாக வளரணும்னு தான் ஆசைப்படுவாங்க. நல்ல பிள்ளைங்களா பெருசாகி நல்லா ஒரு வேலைக்கு போகணும், நல்லா சம்பாதிக்கணும், சந்தோஷமாக இருக்கணும்னு தான் ஆசைப்படுவாங்க. எந்த ஒரு பெற்றோருமே வந்துட்டு இல்லை என் பையன் வந்துட்டு இப்படி ஊர் சுற்றிட்டு இருக்கணும், இல்லை இந்த மாதிரி வேலை செய்யாமல் ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்கும் அப்படின்னு எந்த ஒரு பெற்றோருமே நினைக்க மாட்டாங்க. அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு எப்படி சொல்லிக் கொடுத்து வளர்க்க தெரியுமோ அந்த அளவுக்கு அவங்க வளர்ப்பாங்க. அதையும் மீறி வந்துட்டு சில பிள்ளைங்க வந்துட்டு தப்பான வழியில் போகிறாங்க அப்படின்னு சொன்னால் அது அவங்கள சுற்றி இருக்கிற ஆட்களை பார்த்து அவங்க சில விஷயங்கள் கற்றுக்கிட்டாங்க, அதனால் அவங்கள வந்து ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு அர்த்தம். அதனால் நம்ம எப்படி இருக்கோம், நம்மளை சுற்றி இருக்கிறவங்களால நம்ம குழந்தைங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கா, நல்ல பழக்கங்கள் பழகுறாங்களா அப்படிங்கிறத நம்ம தான் உறுதி பண்ணிக்கணும். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு வந்துட்டு good touch, bad touch, don't touch எல்லாமே சொல்லிக் கொடுக்கணும் நம்ம. அதாவது பெண்களுக்கு குழந்தைங்களுக்கு மட்டும் சொல்லிக் கொடுக்கறது பத்தாது. அதே மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கு வந்துட்டு good touch, bad touch, don't touch எல்லாமே நம்ம சொல்லிக் கொடுக்கணும். அதாவது பெண் குழந்தைக்கும் சொல்லித்தரணும், ஆண் குழந்தைங்களுக்கும் சொல்லித்தரணும். ரெண்டு பேர்த்துக்குமே தேவை. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ரெண்டு குழந்தைங்களையுமே நான் பாதுகாக்க வேண்டியது நம்ம பெற்றோரோட கடமை தான். அதை விட முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நோ சொல்கிறது கற்றுக் கொடுக்கணும். எல்லா விஷயங்களுக்கும் எஸ் சொல்லக்கூடாது, சில விஷயங்களுக்கும் நோவும் சொல்லணும். ஏன்னா தப்பாக வந்துட்டு யாராச்சும் ஏதாச்சும் அப்ரோச் பண்ணும்போது அவங்க வந்துட்டு பயந்துக்கிட்டு ஆமாம் அப்படின்னு சொல்லக்கூடாது, இல்லை அப்படின்னு சொல்லி சொல்ல பழகணும். நிறையா குழந்தைங்க வந்துட்டு சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் ரொம்ப பயப்படுவாங்க, நோ சொல்கிறதுக்கு ரொம்ப பயப்படுவாங்க. அப்படி இருக்கிற குழந்தைங்களுக்கு தான் சில பாதிப்புகள்லாம் வருது. அதனால் குழந்தைங்க வந்துட்டு நோ சொல்கிறதுக்கு தைரியம் வேணும். அதை நம்ம தான் கற்றுக் கொடுக்கணும் குழந்தைங்களுக்கு. நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம தான் நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுக்கணும். அதாவது ஒழுக்கம், கீழ்ப்படிதல், அன்பு, பாசம், பிறரை மதிக்கிறது, உதவி செய்கிறது, நன்றி செலுத்துறது, தவறு செஞ்சால் வந்துட்டு மன்னிப்பு கேட்கறது, அன்பாய் பழகுறது நான் தான் சொல்லிக் கொடுக்கணும்.
இதெல்லாம் நாம் சொல்லிக் கொடுத்து நம்ம குழந்தைங்களுக்கு வளர்க்கும்போது இந்த சமூகத்தில் நம்ம குழந்தைகளும் நல்ல ஒழுக்கமான நல்ல அறிவாளியான குழந்தைகளாக இந்த சமூகத்தில் நல்லா உயர்ந்த இடத்துல வந்து இருப்பாங்க. அதுக்கு நம்ம தான் சரியான வழியில் கொண்டு போகணும். இந்த ஒரு பாடல் வரி வந்து நம்ம கேட்டிருப்போம் எல்லாருமே. என்னென்னா, எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அவர் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே அப்படின்னு சொல்லி நம்ம கண்டிப்பாக கேட்டிருப்போம். அதனால் என்னென்னா, குழந்தைங்க நல்லவங்களாகிறதும் கெட்டவங்களாகிறதும் வந்துட்டு பெற்றோராகிய நம்மளுடைய பொறுப்பு தான். நம்ம தான் நம்ம குழந்தைங்களை வந்து நல்ல வழியில் சொல்லி கொடுத்து நல்ல வழியில் கூட்டிகிட்டு போகணும். அப்போது அந்த குழந்தைங்க வந்துட்டு இந்த சமூகத்தில் அவங்க வந்துட்டு ஒரு நல்ல உயர்ந்த இடத்துக்கும் நல்லா அன்பானவங்களாகவும் வருவாங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.